Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நாம் எல்லாரும் வேண்டான்னு தூக்கி போடுற தோலில் தாங்க சட்னி செய்ய போகிறோம். அதுவும் வெள்ளை பூசணிக்காயில் அந்த மேல் தோலை நம்ம ஏன் இந்த சட்னி செய்து சாப்பிடணுங்கிறத வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு இந்த சட்னியை தேங்காய் எண்ணெயில் வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கூடவே வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளை பூசணி தோலில் சட்னி செஞ்சு சாப்பிட்லாங்க. பெரும்பாலும் நம்ம மூளைக்கு போகிற நரம்புகளில் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகாமல் நல்லா சுறுசுறுப்பாக அந்த ரத்த ஓட்டம் நல்லா ஓடும்போது நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கிறது இந்த வெள்ளை பூசணி அந்த தோல் தாங்க. எத்தனை பேருக்கு இது தெரியுங்கிறது தெரியல. ஆனால் வெள்ளை பூசணி தோலை நம்ம இனிமேல் வீசாமல் இந்த மாதிரி நம்ம சட்னி செய்து சாப்பிட்லாம். சில பேர் வந்து ஜூஸாகவே குடிப்பாங்க. ஆனால் ஜூஸ் குடிக்கிறப்போ நிறைய வந்து நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி அதோட சிம்டம்ஸ் வந்து மாறுபடும். இப்போது வரமிளகாயும் கருவேப்பிலை கடலைப்பருப்பு நான் வந்து அந்த வதக்கிட்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டேன். வெள்ளை பூசணியில் அந்த தோல் பகுதி மட்டும்தான் நான் அன்றைக்கி எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போ தண்ணி இல்லாமல் இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் அந்த வெள்ளை பூசணி தோலும் சேர்த்து நம்ம வதக்கலாம். ஒரு சின்ன தக்காளி மட்டும் எடுத்துருக்குறேங்க. தக்காளி விற்கிற விலையில தக்காளி அதிகமாக சேர்க்க முடியாது. ஒரு டேஸ்ட்டுக்காக அந்த தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். இல்லை தக்காளி நல்லா தாராளமாக சேர்க்கலாம் அப்படின்னா இதில் நீங்கள் நான் வந்து புளி சேர்த்துருப்பேன். புளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் தக்காளி மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த தக்காளி சின்ன தக்காளியுமே பூசணிக்காயோட தோலுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். வெள்ளை பூசணிக்காய் பெரும்பாலும் வாரத்தில் ரெண்டு நாள் கட்டாயம் சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு அதை கொடுத்து பழக்குங்க. பருப்பு கூட்டாவோ அல்லது அந்த தோலை வந்து இந்த மாதிரி சட்னியாவோ, அப்புறம் அந்த வெள்ளை பூசணி அவியல் பண்ணலாம், தயிர் பச்சடி பண்ணலாம், இப்படின்னு நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. வெள்ளை பூசணி நம்ம சேர்க்குறதுனால குடலில் கெட்ட கழிவுகள் சேராது. முக்கியமாக சில பேருக்கு அந்த மலம் போகும்போது கெட்ட வாடை அடிக்கும். அந்த மாதிரி கெட்ட வாடையெல்லாம் அடிச்சதுன்னா உடனே இந்த பூசணிக்காய், அந்த பூசணிக்காய் தோல், பூசணிக்காய் விதைகளில் உடனே ஏதாவது ஒரு ரெசிபி செய்து சாப்பிடுங்க. அப்போ அந்த கெட்ட கழிவுகள் வந்து முழுமையாக வெளியேறிட்டு குடல் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட் இருக்குதா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, பெரியவங்க நம்ம அந்த நாளையில் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கெல்லாம் வந்து இந்த வெள்ளை பூசணி இல்லாமல் சாம்பார் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட்டான இந்த வெள்ளை பூசணி வந்து இப்போ நிறைய பேர் வந்து சாப்பிட்றதில்ல. சாம்பாரில் போட்டால் குழந்தைங்க எடுத்து தனியாக வச்சிடுறாங்க.
அப்படி செய்கிற குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி சட்னி செய்து கொடுத்துட்டு கார சட்னின்னு சொல்லிவிடுங்க, அப்படியே நம்பிடுவாங்க. வெள்ளை பூசணி தோலில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதாவது வெள்ளை பூசணி தோல் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு வெந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் ச வற்றி வருங்க. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் வந்து நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இது வரைக்குமே நான் வந்து யூடியூப்பில் யாருமே இந்த தோலோட பெனிஃபிட் இவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி சட்னி செய்யணும்னு நான் வீடியோ போட்டு பார்த்ததில்லை. ஆனால் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது அந்த தூக்கி போடுற தோலில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும், உங்களுக்கு அந்த தேங்காயும் நல்லா அந்த எண்ணெயில் வறுபட்டு வந்துடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வ வதக்கி வச்சுருக்கிற இந்த பூசணிக்காய் தோல் இதெல்லாம் சேர்த்து முதல்ல தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்கங்க. ரொம்பவே டேஸ்டான பூசணிக்காய் தோல் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகள் வெளியேறினாலே நம்ம சுறுசுறுப்பாகிடும், நம்மளோட மைண்டும் ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு பெனிஃபிட்டான வீட்லேயே எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பூசணிக்காய் தோல் வச்சு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. நீங்கள் இன்னும் குக் வித் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் அது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. ஏன் முதல்ல நான் வந்து கொஞ்சமாக த தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக ஏன் அரைச்சேன் அப்படின்னா, அப்போ தான் அந்த தோலெல்லாம் நல்லா பரப்பரன்னு அரைஞ்சு அரைப்பட்டுரும், மிளகாயெல்லாம் நல்லா பரப்பரன்னு அரைப்பட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். எடுத்த உடனே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று போல் அரைப்பட்டு வராது, திப்பி திப்பியாக அங்கங்கே அந்த தோல் வந்து அரைப்படாமல் இருக்குங்க. அதனால தான் முதல்ல தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி அரைச்சேன். இப்போ சட்னி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். நம்ம இதை தாளித்து ஊற்றுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்தா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் எப்போவுமே கடுகு வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லது. சில சமயங்களில் சில பேர், அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, கடுகு படபடன்னு வெடிக்கும்போது மேலே படுங்கிற பயத்திலே பாதியிலே ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைங்க, கடுகு எப்போவுமே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே சட்னியில் தாளித்து ஊற்றிடலாங்க. சுவையான வெள்ளை பூசணி தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறு தோசைக்கு அல்லது இட்லிக்கு இல்லை சூடான சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபியோடு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.